Hello friends, welcome to Thangam channel. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சட்னி ரெசிபி தான். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன நம்ம பார்க்கலாம். ரெண்டு வெங்காயம் எடுத்து தோல் உரித்து எடுத்துக்கோங்க. நான் ஏழு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு ஃபுல் சைஸ் பூண்டு எடுத்துக்கோங்க, முழுசாக எடுத்து அதையும் வந்து நம்ம தோல் உரித்து எடுத்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்குங்க. அப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்தால் பவுடராக ஆட் பண்ணிக்கோங்க. கார மிளகாய் தூள் பவுடராக இருந்தால் பவுடராக ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைனா காஞ்ச மிளகாவாக சேர்த்துக்குங்க. இப்போது என்கிட்ட வந்து பவுடர் இல்லை, அதனால் நான் காஷ்மீரி சில்லி பவுடர் மட்டும் மிளகாயாக சேர்த்துக்க போகிறேன். இப்போ நான் பூண்டும் தோல் உரித்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கங்க. ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு ரெண்டு காஷ்மீரி சில்லி அதையும் போட்டுடுறேன். ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளியையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி. இது எல்லாத்தையுமே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு மழை மழைன்னு நல்லா அரைச்சி எடுத்துடணும். இப்போது அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடாய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ ஒரு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அதுவும் நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதையும் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனில் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்க்கும்போது ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ஊற்றுங்க, இல்லைன்னா மேலே தெளிச்சிரும். இப்போ நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இது வதங்கும் போதே மேலே தெளிக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. அதனால் ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா சுண்டி வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் கார மிளகாய் தூள் நான் சேர்த்துக்கிறேன். முக்கால் ஸ்பூன் அளவுக்கு நான் கார மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. மிளகாய் தூள் பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கணும். கடைசியாக என்னென்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துக்கோங்க. அதை ஊற வச்சு ஊற வச்சு அந்த புளி தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். சட்னி ரொம்ப டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது சட்னி ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் தங்கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you.